Praise the Lord. என் அன்பு சகோதர சகோதரிகளே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த நாட்களில் உங்களுக்கு மனதில் யாருக்காச்சும் பயம், நம்ம எதிர்காலம் எப்படி இருக்கும் அப்படின்ற பயம், நம்ம வழியில் நடந்து போனால் என்ன பயம், நம்ம வண்டியில் போகும்போது எதாவது ஆயிடுமா அப்படின்ற ஒரு பயம், யாருக்காவது ஏதாவது பயங்கள் இருக்கா அப்படின்னா இந்த இறை வார்த்தை உங்களுக்காகத்தான். பாருங்க, நம்மளை பாதுகாக்கணும். நம்மளை யார் பாதுகாக்கணும்? யார் நம்மளை பாதுகாத்துட்ருக்கார்? பாருங்க, ஒரே ஒரு சின்ன கதை மூலயமா நான் உங்களுக்கு சொல்லி பைபிள் வாசிப்புக்கு உள்ளே போகலாம். ஓகேங்களா? ஒரு 3 நபர்கள் இருக்காங்க, 3 ஃப்ரெண்ட்ஸு, 3 நண்பர்கள் ஃப்ரெண்ட்ஸுங்க. ஒருத்தர் வந்து ஃப்ளைட் ஓட்டுறவர், இன்னொருத்தர் கப்பல் ஓட்டுறவர், இன்னொருத்தர் பஸ் ஓட்டுறவர். அப்போது ஃபஸ்ட்டு ஃப்ரெண்ட் சொல்கிறார், நான் வானத்தில் பறக்கிறேன், ஆனால் எனக்கு எந்த ஒரு ஆபத்தும் வராது. நான் ஃப்ளைட் ஓட்டுறதுனால எனக்கு இங்கே மேலே பார்த்தீங்கன்னா எந்த ஒரு டிராஃபிக் அந்த மாதிரி எந்த இதுலேயும் கிடையாது. ஆனால் தண்ணிலையும் போனாலும் ரோட்டில் போனாலும் ஆபத்து இருக்கும், பாதுகாப்பு கிடையாது. நான் வானத்தில் இருக்கிறதுனால எனக்கு பாதுகாப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறார். ரெண்டாவது கடலில் போடுற சொல்கிறார், கடல் ஓட்டுறவர், கடலில் கப்பல் ஓட்டுறவர் சொல்கிறாரு, நான் வேலை செய்யறது கப்பலில், சரிங்களா, ஆனால் கப்பலில் போடுறது சேஃபான ஒன்று, அங்கேயும் எனக்கு எந்த ஒரு ஆபத்தும் கிடையாது, பாதுகாப்பும் ரொம்ப நல்லா தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. மூணாவது ஒருத்தர் சொல்கிறாரு, நீங்கள் வானம் கடல்னு பேசுகிறீங்க, நான் தரையில் தான் பஸ்ஸை ஓட்டுறேன், ஆனால் நான் பார்த்து ஓட்டிப்பேன், என் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்னு அவர் சொல்லிக்கிறார். இந்த 3 பேரும் பேசிட்டு அப்படியே ஒரு நாள் கிளம்பிடுறாங்க. கொஞ்ச நாள் கழித்து 3 பேரும் ஒரு நாள் ஒரு விபத்தை சந்திக்கிறாங்க. எப்படின்னு பாருங்கள். ஒரு நாள் சரியான மழை, கனமழை, புயல், இப்படி அப்படியே நாட்டு ஃபுல்லாக மழையும் புயலுமா அடிக்குது. அப்போது வானத்தில் பறந்த ஃப்ளைட்டு தடுமாறி ஆபத்தில் போய் மாட்டிக்குது. கப்பலில் போன மாலுமி கடல் அலையினால் கப்பல் கொந்தளிக்குது, புயல்னால் அப்படியே கப்பல் கவிழ்க்கப்படுறது. அவர் ஒரு ஆபத்தில் மாட்டிக்கிறாரு. பஸ்ஸு ஓட்டுறாரு, வழி தடம் தெரியாமல் பெரிய சிக்கலில் போய் மாட்டி நிலச்சரிவில் போய் மாட்டிக்கொள்கிறாரு. இந்த 3 பேருக்கும் ஆபத்தில், இந்த 3 பேரும் ஒரு இந்த மாதிரி ஒரு பெரிய ஆபத்தில் சிக்கிக்கிறாங்க. இப்போ நான் இந்த கதை மூலிமா உங்களுக்கு நான் என்ன சொல்ல வரேன்னா, எங்கே போனாலும் ஆபத்து இருக்கலாம். நாம் படிக்கிற இடங்களாக இருக்கலாம், பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு இல்லாமல் இருக்கலாம், வேலை செய்யும் இடங்களில் ஆபத்து வரலாம். எங்கே நம்ம என்ன இடத்துல போனாலும், என்ன மாதிரியான இடங்களில் இருந்தாலும் நம்மை ஆபத்து சூழ நம்மளோடு வரும், சூழ்ந்து கொள்ளும்.
ஆம், ஆனால் நம்மளை இந்த ஆபத்துலேருந்து பாதுகாக்கிறவர் ஒரே ஒருவர் மட்டும்தான் நம்மை பாதுகாக்க முடியும். ஆம், அதுதான் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. திருப்பாடல் 101 இப்படி தான் அந்த இறை வார்த்தைகளை நம்ம வாசிக்க போகிறோம். நீங்களும் ஆண்டவர் உங்களுக்கு பாதுகாப்பு தருவார் என்ற இறை வார்த்தைக்கு கவனம் செலுத்துங்க. அந்த இறை வார்த்தையை படிக்க ஆரம்பிக்கிறேன். திருப்பாடல்கள் 121 1ஆம் அதிகாரம் 8 வரை உள்ள இறை வார்த்தைகள். மலைகளை நோக்கி என் கண்களை உயர்த்துகின்றேன், எங்கிருந்து எனக்கு உதவி வரும்? விண்ணையும் மண்ணையும் உண்டாக்கிய ஆண்டவரிடமிருந்தே எனக்கு உதவி வரும். அவர் உம் கால் இடராதபடி பார்த்து கொள்வார். உம்மை காக்கும் அவர் உறங்கிவிட மாட்டார். இதோ இஸ்ரேலை காக்கின்றவர் கண் அயருவதுமில்லை, உறங்குவதும் இல்லை. ஆண்டவர் உம்மை காக்கின்றார். அவர் உம் வலப்பக்கத்தில் உள்ளார். அவரே உமக்கு நிழலாவார். பகலில் கதிரவன் உம்மை தாக்காது, இரவில் நிலாவும் உம்மை தீண்டாது. ஆண்டவர் உம்மை எல்லா தீமையினின்றும் பாதுகாப்பார். அவர் உம் உயிரை காத்திடுவார். நீர் போகும்போதும் உள்ளே வரும்பொழுதும் இப்பொழுதும் எப்பொழுதும் ஆண்டவர் உம்மை காத்தருள்வார். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. ஆண்டவர் தான் நம்மளோட நம்பிக்கை, பாதுகாப்பு. நம்மால் ஆண்டவர் பார்த்து கொள்வார் அப்படின்று நாம் ஒவ்வொரு நாளும் நினைத்து கொள்ளணும். நாம் செய்யும் பயணத்துலேயும் சரி, நாம் எங்கே போனாலும் சரி, ஆண்டவர் நம்மோடு இருக்கிறாரு அப்படிங்கிறத நாம் நம்பணும். நமக்கு ஏற்படும் எல்லா தீமைகளிலிருந்தும் நம்மளை பாதுகாக்கிறவர், நமக்கு உதவி செய்கிறவர் யாருன்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவரிடமிருந்து தான் நமக்கு எல்லா உதவிகளும் நமக்கு வரும் அப்படிங்கிறத நாம் விசுவசிக்கணும், நம்ப வேணும். நாம் துன்பங்களில் விழாமல் இருக்கணும்னா நம்ம தாங்கி நடத்துவர் யாருன்னா நம் ஆண்டவர் இயேசு. நாம் துன்பத்திலும் விழாமல் இருக்க நம் ஆண்டவராகிய இயேசுவை தினமும் அவரை பற்றி கொள்ள வேண்டும். அவருடைய நினைவு எப்பொழுதும் நம்ம கூட இருந்துக்கிட்டே இருக்கணும். எப்பொழுதும் நம்மளை அவர் உறங்காமல் நம்மளை பாதுகாக்கின்றார் அப்படின்னு நாம் விசுவசிக்கணும். நமக்கு நிழலாக நம்ம பின்தொடர்கின்றார் அப்படின்னு நாம் நம்பணும். இறைவன் இரவானாலும் பகலானாலும் எல்லா நேரங்களிலும் எல்லா தீங்கும் நமக்கு வராமல் பாதுகாக்கின்றார். அப்படி வந்தால் அந்த தீங்கிலிருந்து எப்படி நம்மளை தூக்கி விடுவது, எப்படி விடுவிப்பது என்று அவர் யோசித்து நம்மை ஒவ்வொரு நாளும் பாதுகாக்கின்றார், காப்பாற்றுகின்றார். நமக்கு ஏற்படும் வியாதியினாலும் மனக்குழப்பங்களினாலும் இருந்தும் தொல்லை, கடன்கள், பொருளாதார பிரச்சனைகள், எல்லா விதமான துன்பங்களில் இருந்தும் நம்மளை பாதுகாக்கின்றவர் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து.
இந்த இறை வார்த்தையை தினமும் காலை மாலை அல்லது நாம் வெளியே செல்லும் போது, காலையில் நம்ம வெளியில் போகிறோம், வேலைக்கு போகிறோம், பிள்ளைங்களாக இருந்தால் ஸ்கூலுக்கு போகிறோம், காலேஜுக்கு போகிறோம், யாராக இருந்தாலும் இந்த இறை வார்த்தையை போகுவதற்கு முன்னாடி இந்த இறை வார்த்தையை ஒரு முறை படிச்சுட்டு போங்க. எவ்வளோ ஒரு நன்மையாக இருக்கும்னு யோசிச்சு பாருங்கள். நம்ம போயிட்டு உள்ளே வரும் பொழுதும் ஆண்டவர் நம்ம கூடயே நம்ம பாதுகாத்து நம்ம வீட்டுக்கு திரும்பியும் நம்ம அழைச்சிட்டு வராங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை உங்களுக்கு வரணும்னா இந்த இறை வார்த்தையை தினமும் படிங்க, சரிங்களா? இந்த இறை வார்த்தையை நீங்களும் கேட்டு அடுத்தவங்களும் இதை பயன் பெறணும்னா அடுத்தவங்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்க. இறைவனுடைய ஆசீர் என்றும் உங்களோடு இருக்கட்டும். God bless you to all. என் அன்பு சகோதர சகோதரிகளே.